Madurai அப்படின்னு சொன்னோடனேமோ எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது மீனாட்சி அம்மன் கோயில் தான். அதை தாண்டி மதுரை மல்லி, ஜிகிர்தண்டா, பன் பரோட்டா இப்படி போய்கிட்டே இருக்கும் லிஸ்ட்டு. அப்படி பார்க்க போக மதுரையில ரொம்பவே சிறப்பும் ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில் தான் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில். இந்த கோயில் கட்டி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் வருஷங்களுக்கு மேல இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கிற முன்னூத்தி அறுபத்தாறு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் எல்லாத்துக்குமே மூல கோயில் மதுரையில இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயில் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் வைகை ஆற்றோட கரையில அமைஞ்சிருக்குது. மதுரைக்கு பல பெயர்கள் இருக்கு. அதே மாதிரியே மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் நிறைய பெயர்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கணும்னா இந்த வீடியோ பத்தாது. அந்த ஒரு ஒரு பேருக்குமே பல விதமான பெயர் காரணங்களும் இருக்குது. சரி, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தான் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக மனுஷங்கள்ல ஒருத்தரா அவதரிச்சு அம்மனா மாறி பின்பு கடவுளான சுந்தரேஸ்வரரையே எப்படி கல்யாணம் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி, நீங்க ஃபர்ஸ்ட் டைமா எங்க சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி, முதல்ல கோயிலோட தல வரலாற பார்த்துடலாம். கோயில் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து ஐயாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டியிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து இந்த கோயில் உருவானதுக்கு ஒரு கதையவும் மற்ற சிலர் இன்னொரு கதையவும் சொல்றாங்க. அந்த ரெண்டு விதமான கதையுமே நம்ம இங்க பாத்திரலாம். இந்திரனுக்கும் விருத்ராசுரன் அப்படிங்கிற அசுரனுக்கும் ரொம்ப கடுமையான போர் நடக்குது. அந்த போர்ல இந்திரன் விருதாசுரனை கொன்றுறாரு. அதனால இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்படுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்திரன் ரொம்ப சோகமா அந்த தோஷத்தை எப்படி நீக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டேமும் ஒரு கடம்ப மரமால நிறைஞ்ச காட்டுக்குள்ள நடந்து போய்கிட்டு இருக்காரு. போற வழியில சுயம்புவா எழுந்த சிவலிங்கத்தை பாக்குறாரு. அதை பார்த்த உடனே மோ சிவபெருமான வழிபடுறாரு. சிவபெருமான் அந்த இடத்துல தோன்றி இந்திரனுக்கு அருள் கொடுக்கிறாரு. மேலும் எனக்கு இங்க ஒரு கோயில் கட்டும்படியும் அந்த கோயிலை கட்டி முடிக்கும் போது உன்னோட பிரம்மகத்தி தோஷம் நீங்கிரும் அப்படின்னு சொன்னதுனால இந்திரன் இந்த கோயிலை எழுப்புனதா ஒரு சிலரால நம்பப்படுது. இன்னொரு கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குலசேகர பாண்டியன் அப்படிங்கிறவரு கிட்டத்தட்ட நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மதுரையை ஆட்சி பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு நாள் கனவுல சிவபெருமான் இந்த கடம்ப மரங்களால நிறைஞ்ச இந்த காட்டுல தனக்கு ஒரு கோயில் கட்டும்படி சொன்னதாகவும், அதனால குலசேகர பாண்டியன் கடம்ப வனங்களை முற்றிலும் அழிச்சிட்டு அந்த இடத்துலதான் இன்னைக்கு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலை நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி கட்டுனதாகவும் இன்னொரு சிலரால நம்பப்படுது. அதுக்கப்புறமா இந்த கோயிலோட பிரசித்தி பெற்ற பிரசாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தாளம்பூ குங்குமம். மீனாட்சி அம்மனை கும்பிட்டுட்டு நம்ம வெளியில வரும்போது நம்மளுக்கு தாளம்பூ குங்குமம் கொடுப்பாங்க. அதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எங்க இருக்கிற குங்குமமும் அந்தந்த பிராண்டோட ஸ்மெல்லோ இல்லைன்னா அந்த ஜவ்வாது இந்த மாதிரி ஸ்மெல் வரும். ஆனா மீனாட்சி அம்மன் கோயில்ல கொடுக்குற குங்குமத்துல தாளம்பூ ஸ்மெல் வரும். அது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. உண்றதுக்கு ஏதாவது பிரசாதம் ரொம்ப சிறப்பா கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பதியில கொடுக்குற மாதிரி இங்கேயும் லட்டு தான் கொடுக்குறாங்க. அதை தவிர்த்து சிறப்பா வேற எதுவும் கிடையாது. ரெண்டாவது, மீனாட்சி அம்மனோட சன்னதி எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா?
மீனாட்சி அம்மனோட கருவறைய முப்பத்தி ரெண்டு சிங்க உருவங்களும் அறுபத்தி நாலு சிவகணங்களும் எட்டு கால் யானைகளும் தாங்கி நிக்குது. இது நம்மளால நார்மல் ஐசாலையே பாக்குற மாதிரி தான் அங்க அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கருவறை விமானத்தை தேவேந்திரன் கட்டினதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு சிலரால இந்திரனால அமைக்கப்பட்டதுன்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறமா முக்கியமான வரலாறு என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற மீனாட்சி அம்மனுக்கு ஓய்வே கிடையாது. அவங்க எப்பவுமே பக்தர்களுக்கு அருள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை எதை வச்சு சொல்றாங்க அப்படின்னா, அவங்க பேர்ல இருந்து தான் இந்த மாதிரி விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. மீனாட்சி அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா, முதல்ல மீன் எப்படி மீன் ஒரு தடவை முட்டை வச்சிருச்சுன்னா குஞ்சு பொரியிற வரைக்கும் கண் இமைக்காம அதை பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் மீனாட்சி அம்மனும் அவங்களோட பக்தர்களை கண்ணிமைக்காம பாதுகாத்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பக்தர்களால நம்பப்படுது. ரெண்டாவது, மீனாட்சி அம்மனோட அலங்காரத்துல அவங்களோட வலது கை கிட்ட கிளி அவங்க காதுக்குள்ள ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி அமைச்சிருப்பாங்க. ஒரு ஒரு அலங்காரத்திலையும் அந்த கிளிக்கும் ரொம்ப சூப்பரா அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த கிளிய என்ன சொல்றாங்க அப்படின்னா, மனுஷங்க பேசுற விஷயத்த கிளி திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரியே பக்தர்கள் நம்மளோட வேண்டுதலை அங்க வச்சுட்டு வரும்போது அந்த விஷயங்களை கிளி திருப்பி திருப்பி மீனாட்சி அம்மனோட காதுல சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பொதுவா மதுரை சைடு எல்லாமே வீட்டுல சிதம்பரம் ஆச்சியா மீனாட்சி ஆச்சியா அப்படின்னு கேட்கிற வழக்கம் ரொம்பவே நார்மலா இருக்கும். அந்த பக்கம் வாழ்ந்த மக்களுக்கு அந்த விஷயம் ரொம்பவே தெரிஞ்சிருக்கும். அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, சிதம்பரம் ஆட்சி அப்படின்னா வீட்டுல கணவனோட ஆட்சி, மீனாட்சி ஆட்சி அப்படின்னா வீட்டுல மனைவியோட ஆட்சி. அதாவது மனைவி சொல்ல கேட்டு குடும்பம் நடக்கும், இல்ல கணவன் சொல்ல கேட்டு குடும்பம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்படிங்கும்போது அந்த பொருள் மாறி மாறி மதுரையிலும் எடுத்துக்கிற போது மீனாட்சி அம்மனுக்கு தான் சிறப்பு, சுந்தரேஸ்வரருக்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா அதோட காரணம் அப்படி கிடையாது. எப்பவுமே கோயில்ல முதல்ல அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும், அம்மனுக்கு ஆராதனை எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சுந்தரேஸ்வரருக்கு நடக்கும். இந்த வழக்கத்துக்கு உண்மையான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கணவனுக்கு முன்னாடி மனைவி எழுந்து தயாராகி அதுக்கப்புறமா கணவனை போய் எழுப்புற விதமா தான் இந்த வழிபாடுகளை நடத்திட்டு வர்றாங்க. அதனாலதான் மதுரையில மீனாட்சி அம்மனை முதல்ல அபிஷேகம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுந்தரேஸ்வரருக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றாங்க. அதுக்கப்புறமா மீனாட்சி அம்மனோட அபிஷேகத்தை பாக்குறதுக்கு அங்க இருக்கிற பூசாரிகளை தவிர்த்து வேற யாருக்குமே அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா அன்னைக்கு இன்னைக்கு என்னைக்குமே மதுரையோட ராணி மீனாட்சி தான், மதுரையை அரசாள்றது மீனாட்சி தான். அதனால ராணியோட அபிஷேகங்களை பாக்குறதுக்கு மக்களுக்கு எந்த அலோடும் கிடையாது. அதுக்கப்புறமா இந்த கோயில்ல எட்டு கோபுரங்கள் இருக்குது. ஒரு ஒரு கோபுரத்தையும் கட்டி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது வருஷங்கள் வரைக்கும் ஆயிருக்குது. அப்புறமா கோயிலோட டைமிங் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில அஞ்சு மணில இருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறமா சாயங்காலம் நாலு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் கடவுளை தரிசிக்கிறதுக்கு அலோவ் பண்றாங்க. சரி, மீனாட்சி அம்மன் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆன கதையை பார்க்கலாம். கிட்டத்தட்ட மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி மதுரையை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த பாண்டிய மன்னரான மலையத்துசுவ பாண்டியன், அவரோட மனைவி காஞ்சனமாலை, ரெண்டு பேருக்குமே கல்யாணமாகி ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லை. அதனால அவங்க வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. ஆனாலும் குழந்தை பாக்கியமே இல்லை. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்குது. அப்பதான் காஞ்சன மாலைக்கு ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. அவங்க முதல் பிறவியில பார்வதி அவங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருப்பாங்க. பார்வதியே காஞ்சன மாலைக்கு மூணு வயது குழந்தையா பிறக்கிறதா வாக்கு கொடுத்திருப்பாங்க. அந்த வாக்கு ஞாபகம் வந்து காஞ்சன மாலை போய் பார்வதிட்ட கேட்பாங்க. அதுக்காக நிறைய யாகங்கள்லாம் வளர்ப்பாங்க. அந்த யாகம் வளர்த்துட்டு இருக்கும்போது யாக குண்டத்துல இருந்து ஒரு பெண் குழந்தை வந்து அரசன் அரசி மடியில விழுகும். அதை பார்த்த உடனே குழந்தை கிடைச்சிருச்சு அப்படிங்கிற சந்தோஷத்துல அரசனுக்கும் அரசிக்கும் மகிழ்ச்சி தாங்க முடியாம கொண்டாடுவாங்க. அப்பதான் குழந்தையோட உடம்புல இருக்கிற மாற்றங்களை அரசி கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பெண் குழந்தைக்கு ம வழக்கத்துக்கு மாறா ரெண்டு மார்பகங்களுக்கு பதிலா மூன்று மார்பகங்கள் இருக்குது. அதை பார்த்து வருந்துற ராணி, அதை பார்த்து வருந்துற ராஜா, இவங்க ரெண்டு பேரோட மன கஷ்டத்தையும் புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் அசரீரியா வந்து இந்த பெண் குழந்தை தன்னோட பதினொன்று வயதை அடையும் போது அந்த பெண் குழந்தைக்கான மணவாளனை தேர்ந்தெடுக்கும் போது மூன்றாம் மார்பகம் மறைஞ்சிரும். நீ இந்த குழந்தைய கல்வி கேள்வி எல்லாத்துலயுமே ரொம்ப சிறப்பா வளர்க்கணும், வீரம் தீரம் எதுலையுமே குறைவில்லாம வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அந்த அசரீரி மறைஞ்சிருது. இதை கேட்ட மன்னன் ரொம்ப சந்தோஷமா பெண் குழந்தையை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லா விஷயத்துலயுமே சிறப்பா வளர்த்து வர்றாரு. நாட்கள் உருண்டோடுது. மீனாட்சியும் வயது பருவத்தை அடைஞ்சிட்டாங்க. மீனாட்சிக்கு ஒரு சிறப்பான டேலண்ட் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டா எந்த போர்ல பங்கேற்றாலும் அதுல வெற்றி அவங்களுக்காக தான் இருக்கும். தன்னோட நாட்டை விரிவுபடுத்துறதுக்காக வேண்டி பக்கத்துல இருக்கிற குறுநில மன்னர்கள் எல்லாரு மேலேயுமே போர் தொடுத்து தொடுத்து அதுல எல்லாத்துலயுமே வெற்றி பெற்று பாண்டிய நாடு பறந்து விரிஞ்சு கண்ணுக்கேற்ற தூரம் வரைக்கும் பாண்டிய நாடாதான் இருக்குது. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது மீனாட்சிக்கு புதுசா ஒரு ஆசை உருவாகுது. வடக்குல இருக்க கைலாயத்தை கைப்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தன்னோட படையோட வடக்கு நோக்கி புறப்படுறாங்க. போய் நந்திதேவர் எல்லாரையுமே எதிர்த்து போர் புரியுறாங்க. எல்லாருமே மீனாட்சி கூட போரிட்டு தோத்துடுறாங்க. தன்னோட தேவகணங்களை எதிர்த்து போரிடுறது யாரு, தன்னோட தேவகணங்களையே தோற்கடிச்சது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக முடிவா சிவபெருமானே போர்ல பங்கேற்கிறாரு. மீனாட்சியும் சிவபெருமானும் போர்ல ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. போர்க்களத்துல சிவபெருமானை பார்த்த உடனேமும் போர் வீரனா இருந்த மீனாட்சி அம்மன் சாதாரண பெண்மணியா ஆகுறாங்க. அவங்களுக்குள்ள இருந்த அச்சம், மடம், நாணம், பகிர்ப்பு இந்த நாலு உணர்வுகளும் அவங்களை எட்டி பாக்குது. அப்ப மேமும் அவங்களுக்கு இருந்த மூணாவது மார்பகம் மறைஞ்சு போகுது. இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் சித்திரை எட்டாவது நாள் வந்து நானே உன்னை மணமுடிப்பேன், நீ உன்னோட நாட்டுக்கு திரும்பி போ அப்படின்னு அனுப்பிச்சு விடுறாரு. அந்த வாக்குறுதியை நம்பி அங்க இருந்த மீனாட்சி அம்மன் புறப்பட்டு மதுரைக்கே வந்துடுறாங்க. அவர் வாக்கு கொடுத்த மாதிரியே சித்திரை எட்டாவது நாள் வந்து மணம் முடிக்கிறதுக்கு வர்றாரு. கல்யாண வேலை மதுரையே தாம் தூம்னு கலக்கலா நடக்குது. அந்த சித்திரை திருவிழா தான் இன்ன வரைக்கும் பக்தர்களால சிவபெருமானுக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் வருஷ வருஷம் திருமணம் நடத்தி வைக்குது. இது எல்லாத்தையுமே பத்து நாள் திருவிழாவா இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் கூட மறந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஒரு வருஷமுமே நடந்துட்டு இருக்குது. கடவுள் தான் பக்தர்களுக்கு ஆசி கொடுப்பாரு, எல்லாமே பண்ணுவாரு. ஆனா பக்தர்கள் எல்லாருமே கடவுளுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறது நம்ம மதுரையில மட்டும்தான் நடக்கும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் முடிஞ்சு மதுரையில ஆட்சி பண்ணிட்டு வர்றாங்க. ரொம்ப சிறப்பான ஆட்சியா இருக்கு. மதுரை செல்வ செழிப்பா நிறைஞ்சிருக்குது.
அதுக்கப்புறமா இன்னைக்கு நம்ம முருகன்னு கும்பிடுற நம்மளோட முருகப்பெருமான் உத்தரகுமாரனா மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு பிறக்குறாங்க. அதனால மீனாட்சியும் சுந்தரேஸ்வரரும் அங்கேயே கடவுள் ஆயிடுறாங்க. இன்னைக்கும் மீனாட்சி அம்மனோட சிலை உயிரோட்டத்தோட இருக்கிற மாதிரி சொல்லப்படுது. மீனாட்சி அம்மனை நேர்ல பார்க்கும்போது உண்மையிலேயே ஒரு பெண்ணை அலங்கரிச்சு நிக்கிற மாதிரி தான் தெரியும், அது ஒரு சிலை மாதிரி தெரியாது அப்படின்னு பக்தர்களால நம்பப்படுது. இந்த சிலை முழு மரகத கற்களால ஆனது அப்படின்னு ஆய்வுகள்ல வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கும் நம்ம ஊர் சைடுல எந்த பொண்ணு மாப்பிள்ளை புதுசா கல்யாணம் முடிச்சாலும் பெரியவங்களால மீனாட்சி சொக்க மாதிரி வாழணும் அப்படின்னு ஆசிர்வதிக்கிற வழக்கத்தை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். அந்த மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மாதிரியே வாழணும் அப்படின்னு ஆசீர்வதிக்கிறதையும் நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இது எல்லாமே நம்ம ஊர் பக்கமா நம்ம மனசுக்கு ரொம்பவே நிறைவை தர்ற ஆசீர்வாதங்களா இருக்கும். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.